இந்தியா தனது பாதுகாப்புத் துறையில் ஒரு புதிய வரலாற்றை படைத்துள்ளது. முதல் முறையாக அணுவாயுத திறன் கொண்ட அக்னி பிரைம் பாலிஸ்டிக் ஏவுகணையை ஒரு ரயிலிலிருந்து வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. இந்த மகத்தான சாதனை இந்த தொழில்நுட்பத்தைக் கொண்ட உலகின் ஒரு சில நாடுகளின் உயரடுக்கு குழுவில் இந்தியாவை சேர்க்கிறது. ரயிலிலிருந்து ஏவுகணையை ஏவுவது ஏன் இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது? பாரம்பரியமாக பெரிய ஏவுகணைகள் நிலையான தளங்களிலிருந்து ஏவப்படுகின்றன. இது எதிரிகளின் முதல் தாக்குதலுக்கு எளிதான இலக்காகிறது. ஆனால் ஒரு ரயில் அமைப்பு நம்ப முடியாத இயக்கத்தை வழங்குகிறது. நாட்டின் ரயில்வே நெட்வொர்க்கில் எங்கு வேண்டுமானாலும் பயணிக்கலாம். செயற்கைக்கோள் கண்காணிப்பிலிருந்து தப்பிக்க சுரங்கங்களில் மறைந்து கொள்ளலாம். இது எதிரியின் முதல் தாக்குதலை தப்பித்து நிமிடங்களில் ஒரு சக்தி வாய்ந்த எதிர்ந்து தாக்குதலை தொடங்க உதவுகிறது. அக்னி-பிரைம் ஏவுகணை இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடியது. இது சீனா மற்றும் பாகிஸ்தானில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. இந்த புதிய ரயில் ஏவுகணை திறன் நிலம், வான் மற்றும் கடலிலிருந்து ஏவுகணைகளை ஏவும் இந்தியாவின் திறனுக்கு ஒரு நான்காவது பரிமாணத்தை சேர்க்கிறது. இந்த தொழில்நுட்பம் புதியதல்ல. பனிப்போர் காலத்தில் சோவியத் யூனியன் இதை பயன்படுத்தியது. சமீபத்தில் சீனாவும் வடகொரியாவும் இதே போன்ற அமைப்புகளை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளன. இந்த வெற்றிகரமான சோதனையின் மூலம் இந்தியா தனது இராணுவ வலிமையை மேம்படுத்தியது மட்டுமல்லாமல், ஒரு பிரபலமான சீன நியூக சக்தியாக தனது நிலையை உறுதிப்படுத்தியுள்ளது.